வர்றது ஒரு சென்னாகம் ஒன்று இருக்கு, கருணாகம் ஒன்று இருக்கு. இது அம்மாவுக்குரிய இடம். அம்மா அந்த இடத்துக்கு வரப்போகுது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க வந்து 18 சித்தர்கள். அந்த ஜோதி ரூபமா காட்சி கொடுத்தது ஐயா. இங்கே தான் வழிபாடு நடக்குது காக்காபுஜண்டர் ஐயாவுக்கு.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ், நெசப்பாக்கம், சென்னை 78.
2006 அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. ராணி அம்மா வந்து கும்பாபிஷேகம் பண்ணது இந்த கோயில் தான், இங்கே தான் நடந்துச்சு. இப்போ Kagapujandar ஐயாவுடைய பாலாலய சன்னதி இங்கே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்தது ஐயா இங்கே தான் வழிபாடு நடக்குது Kagapujandar ஐயாவுக்கு. அவருக்குரிய அந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை பூஜை புஜண்டர் ஐயாவுக்கு செய்யக்கூடியது எல்லாமே இங்கே தான் நாங்கள் பண்ணுறோம். சிறப்பான பூஜை நடந்து மக்கள்லாம் நிறைய வர்றாங்க. அது போக வந்து அன்னதானம் ஃபுல்லாகவே இங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னதான கூடம் தனியாக நாங்கள் கட்டுற வரைக்கும் இங்கே நடக்குது. Kagapujandar ஐயாவுக்கு விரைவில் கருங்கல் வச்சு கட்டுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்கான பிள்ளைகள், அதற்கான சிஷ்யர்கள், ஐயாவுடைய பிள்ளைகள் வருவாங்கன்னு அம்மா சொன்னதுனால அதை எதிர்நோக்கி இருக்கோம். வரும்பொழுது அந்த வேலைகள் எல்லாம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இடம் பண்ணி தச்சு பண்ணி பூஜையெல்லாம் போட்டாச்சு. அதற்கான கருங்கல் கட்டுறதுக்கான பிள்ளை யாரை ஐயா தேர்வு பண்ணி கொண்டு வராரோ அவங்கள வச்சு தான் அதை செய்யலாம்னு இருக்கோங்க ஐயா. கட்டாயமாக இங்கே சித்தர் இருக்கிறாரு. காக்கை ரூபமாக வந்து உட்கார்ந்து எங்களுக்கு அருளாசி பண்ணுறாரு Kagapujandar ஐயா. இந்த வராகியம்மன் தான் இந்த 5 மணி நேரத்தில் நான் கட்டணும்னு சொன்னது. அந்த மேல் கோபுரம் பாபநாசத்துல இருந்து வந்த ஸ்தபதிகள் ஃபுல்லாக மேல் கோபுரத்தை முடிச்சிட்டாங்க. 6 மாதம் டயம் கேட்டு கட்ட வேண்டிய கோபுரத்தை 15 நாளில் கட்டி முடிச்சாங்க. அப்போ அம்மா வந்து தத்துரமாக இருக்கிறா, பாலாலயம் பண்ணாமலேயே அம்பாவை உள்ளே வச்சுட்டே பண்ணணும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் எடுக்க வேண்டிய தேவையில்லை, அது தாய் தானே, அம்மா வந்து ஒரு தாய், நீ புள்ள தானே, அம்மாவுக்கு தானே வேலை பார்க்குறீங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாலாலயம் பண்ணுறதுக்குலாம் இப்போ ஒன்றும் தோது இல்லை, நீங்கள் கோபுரத்தை கட்டுங்கன்னு சொன்னோம். தைரியமாக கட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் எங்கேயும் பண்ணதில்லை, அம்மா எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எவ்வளவோ நாட்களில் நாங்கள் தள்ளி தள்ளி போட்டதுக்கு இது ஒரு சீக்கிரத்தில் எங்களுக்கு ஒரு 15 நாளில் இவ்வளோ பெரிய கோபுரத்தை கட்டி முடிப்போம்னு நினைக்கல. அதுக்காக எங்களுடைய பரிசாக வராகியம்மனை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு அந்த 10 ஸ்தபதிகளுமே அவங்கவுங்க கைங்கரியத்தில் ஒரு 5 மணி நேரத்தில் அந்த வராகியை முழுசாக உருவாக்கி முடிச்சாங்க ஐயா. அதுதான் அந்த வராகியம்மனை.
இவர் தான் காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி, 18ஆம் அடி கருப்பண்ணசாமி. ஆதிகோடி பீடத்துக்கு வந்து நாங்கள் காவல் தெய்வம்லாம் வைக்கலை, சும்மா தான் இருந்தார். ஒரு நாள் அம்மாவே சொன்னாங்க, ஆளடி உயரமும் 5.5 அடி கருப்பண்ண நிற்கிறான்டா அந்த மூலையில், அவனுக்கு ஒரு பீடத்தை போட்டு மதுரையில் அழகர் கோயிலில் புடிமண் எடுத்துகிட்டு வந்து சாமியை கும்பிட்டு இங்கே ஊண்டி நீங்கள் வைங்க, காவல் தெய்வம் வர்ற மக்களுக்கு காக்கணும், ஆதிகோடி பீடத்தையும் காக்கணும், கருப்பன் தத்துரமாக வந்து நின்றுட்டான், அவனே நின்றுட்டான், நம்ம அவருக்கு ஒரு பூஜையை கொடுக்கணும்னு சொல்லி கருப்பண்ணசாமிக்கு இந்த பீடத்தை கட்டியிருக்கோம். விரைவில் அவர் 18 படிகளை வச்சு அவருக்கும் ஒரு கருங்கல் மண்டபம் கட்ட இருக்கிறோங்க ஐயா. கருப்பண்ணசாமி பீடம் இப்போதைக்கு இந்த நிலையிலேயே உட்கார்ந்து அருள்பாலிக்கிறார் கருப்பண்ணசாமி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களும் அம்மா ஆதிகோடி பீடத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். அம்மாவுக்கு வந்து நவராத்திரியில காப்பு சாத்தி பூஜை பண்ணி சிறப்பாக பண்ணி அதை மக்களுக்கு எடுத்து கொடுத்து 18 குடும்பங்கள் கையில் அந்த காப்பை கொடுத்தா அந்த வருஷம் அம்மா காப்பை கொடுத்து 365 நாட்களாக அவங்க வீட்டில் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி அடுத்த விஜயதசமிக்கு கொண்டு வந்து கலசமாக வைத்து அந்த கலசத்துக்குள்ள அந்த கருவை உருவாக்கி அதை பூமிக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி வச்சோம். வச்சு அம்மா சொன்ன இடத்துல அந்த லிங்கங்களாக லிங்க ரூபங்களாக உருவாக்கி 18 சித்தர்களாக உருவாக்கி இப்போ பூஜை நடந்துகிட்டு இருக்கு. விரைவில் இவங்களுக்கு ஒவ்வொரு தனித்தனி சன்னதிகள் கருங்கல் வச்சு கட்டுறதுக்காக வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்கய்யா. அனைவரும் வந்து இந்த சித்தருடைய ஆசையை பெறுமாறு கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு லிங்கத்திலையும் ஒரு முத்திரை இருக்கு. அது நல்லா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு இதெல்லாம் நல்லா தாடி அவர் உட்கார்ந்த மாதிரி கண்ணெல்லாம் அந்த லிங்கத்துல இருக்கு. ஒவ்வொரு லிங்கத்துல மேல சக்கரங்கள் இருக்கு. ஒவ்வொரு லிங்கங்கள்ல சைட்ல முத்திரைகள் இருக்கு. 18 லிங்கங்கள்லையும் 18 முத்திரைகள் இருக்கு, சித்தர்களுடைய முத்திரை. இந்த சிவபீடம் வந்து அம்மா முதன் முதல்ல இதுதான் என்னுடைய இடம்னு காட்டி அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி உட்கார்ந்த இடம் இதுதான் சிவபீடம், அம்மாவுடைய திருவடி பட்ட இடம். அதில் வந்து இன்னைக்கு குருபீடமாக அதை நாங்கள் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பக்கத்தில் தான் அந்த புத்தடி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. அந்த இடத்த நோக்கி போகும்போது தான் இந்த இடத்துல அம்மா காட்சி கொடுத்து அம்மா உட்கார்ந்த திருவடி மலர் முதல்ல வந்து இந்த இடத்த தான் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த இடம் தான் இந்த இடம்.
அதாவது இந்த இடத்துல வந்து லிங்கம் வச்சு வணங்க சொன்னாங்களா?
ஆமாம், சிவபீடம். சிவபெருமான் அம்மா வர்றதுக்கு முன்னாடியே வந்து காத்துட்டார் இந்த இடத்த. இது அம்மாவுக்குரிய இடம், அம்மா அந்த இடத்துக்கு வரப்போகுது அப்படின்னு அம்மா இங்கே கோவிச்சுக்கிட்டு வந்த உடனேயே அவர் முன்னாடி வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டார். இதுதான் அம்மாவுடைய இடம் அப்படின்னு சொல்லி அவர் காத்திட்டாரு. அதனால அம்மா அங்கே கோயில் கட்டி போன உடனே இதை சிவபீடம், குருபீடம், ஆதிபீடம், குருபீடம் ஆனது அதுவே சிவபீடம் அப்படின்னு அம்மா சொல்லிருச்சு. அதோட அந்த வழிபாடு இங்கே பண்றவங்க.
இதுதான் பவித்ர புஷ்கரணி தீர்த்தம், அம்மாவுடைய புனிதமான தீர்த்தம். ஒரு 247 தீர்த்தங்களை உள்ளடக்கியது இந்த தீர்த்தம். காசி தீர்த்தம் இருக்குது, ராமேஸ்வர தீர்த்தம் இருக்குது, அழகர் கோவில் தீர்த்தம், கடம்பவன தீர்த்தம், அந்த 9 வனங்களுடைய தீர்த்தம், கயா தீர்த்தம், அப்புறம் வந்து திரிவேணி சங்கமத்தில் உள்ள தீர்த்தம், எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 247 தீர்த்தங்களை இதுக்குள்ள உள்ளடக்கி இருக்குங்கய்யா. இது சில பாவங்கள், தோஷங்கள், சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஏற்பட்ட விஷயங்கள், இந்திராதி தேவர்களுக்கு ஏற்பட்ட சாபங்கள், பல கோளாறுகள், அந்த கௌரி பூஜை நடக்காம போனதுக்காக அம்மாவுடைய சாபங்கள் வாங்கின அத்தனை தேவர்களும் இதில் வந்து நீராடி தீர்த்தத்தை தெளித்து இந்த 247 தீர்த்தங்களை உருவாக்கி பவித்திர புஷ்கரணியா இதை பூஜை பண்ண சொல்லி பிரம்ம தீர்த்தம், பிரம்ம தோஷங்கள், சாப தோஷங்கள் நீக்கக்கூடிய ஒரு தீர்த்தம். இந்த குழந்தை இல்லாமல் வர்றவங்க, திருமண தடையோட வர்றவங்க, பல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வான ஒரு தீர்த்தம். மக்களுக்கு தெளிச்ச உடனே அந்த பாப சாபம் தீருதுங்க. இந்த சப்தகன்னி அம்மா தான் 7 பேர் மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்த உடனேயே அம்மாவுக்காக பூ பறிக்கிறதுக்காக வந்தவங்க பூலோகத்திலே தங்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நிலையாக எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாப நிவர்த்தி பண்ணுறதுக்காக அந்த 7 பேரும் வரிசையாக உட்கார்ந்து அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கன்னி பூஜை இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நாகவனத்தினுடைய சாட்சியாக இருக்கிறது இந்த புத்து தான். இந்த புத்துல தான் அம்மா வந்து அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு தோஷங்களோட வந்தாலும் சரி, திருமண தடை, குழந்தை தடை, மற்ற வாஸ்து கோளாறுகள் என்ன இருந்தாலும் இந்த பூமி பூஜை போடும்போது இந்த புத்து மண்ணை கொண்டு போய் பூமி பூஜை போடுறாங்க. நல்லபடியாக கட்டடம் எந்திரிச்சதுங்க. சிறப்பான ஒரு புத்து, மக்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய விஷயம். வளையல் கொண்டு வந்து கட்டுறாங்க, புத்துக்களை வந்து பால் ஊத்துறாங்க, முட்டை வைக்கிறாங்க, மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபடுறாங்க. எவ்வளவு தோஷம், ராகு கேது தோஷம், நாக தோஷம், சர்ப்ப தோஷம், தார தோஷம், என்ன தோஷங்கள் இருந்தாலும் இந்த புத்தை வழிபாடு பண்ணி பால் முட்டை வச்சு 9 முறை சுற்றி வரும்பொழுது அவங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகுது. சுற்றி அந்த 9 நாகங்களும் அரசாட்சி பண்ணுறாங்க. நவசக்தி பீடமாக நவநாகங்கள் இருந்து ஆட்சி புரியக்கூடிய ஒரு விஷயங்கள். எல்லா வகையான சர்ப்பதோஷமும் இதில் தீருதுங்கய்யா. பக்தர்களுடைய காணிக்கையில தான் இந்த புத்தை கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில் இருக்கும். விரைவில் இதை வந்து மண்டபமாக கட்டணும், புத்து மண்டபமாக கட்டணும். இந்த நாகருடைய பிரியர்கள், அம்பாளுடைய பிரியர்கள் இந்த புத்தை நான் கட்டித்தரேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து இந்த புத்தை கட்டி கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதை நல்லபடியாக ஏற்றுக்கிறோம். எந்த விதமான பொருளாதாரம் எங்கிட்ட தர வேணாம், அவங்களே வந்து நின்று இதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம், இது எங்களுடைய பாக்கியம் அப்படின்னு வந்தாங்கன்னா எவ்வளவோ தோஷங்களில் பாதிக்கப்பட்டவர்கள், அம்மாவால் பலனடைஞ்சவர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க மூலியமா இந்த புத்தனுடைய திருப்பணியை செய்யலாம்னு ஒரு ஏற்பாட்டில் இருக்கும். அம்பாள் யாருக்கு அனுக்கிரகம் பண்ணி நீ என்னுடைய பிள்ளை நீ தான் இதை செய்யணும்னு சொல்லி ஆணையிடுறாங்களோ அவங்களுக்கு அந்த அற்புத காட்சி கிடைக்கும். அந்த நேரத்தில் அந்த இதை கட்டலாம்ங்கிறதுக்காக இப்போதைக்கு இயற்கையின் ரூபமாகவே பூரா பார்த்தீங்கன்னா சாணம் போட்டு தான் மெழுகியிருப்போம். சாணத்தில் தான் அந்த நாகர் வர்றது. ஒரு சென்னாகம் ஒன்று இருக்குது, கருநாகம் ஒன்று இருக்குது. ரெண்டுமே வந்து நல்லபடியாக இங்கே வர்ற மக்களுக்கு காட்சி கொடுக்குது. அந்த புஷ்கரணியில் தீர்த்தம் ஆடி இங்கே புத்துக்குள்ளே வந்துடுறாங்க. எல்லாரையும் பார்த்துருக்கோம். வீடியோலாம் இருக்குது, அதுக்கான வீடியோலாம் இருக்குது. இது வந்து 21 சித்தர் பீடம். 21 சித்தர் பீடம்ங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அந்த காம்பவுண்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தோம். காம்பவுண்டு கட்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து 1 மணி வரைக்கும், 1 மணிக்குள்ளே ஒரு சின்ன சுழி மாதிரி காற்று, பகல் 12லேருந்து 1 மணிக்குள்ளே ஒரு சின்ன காற்று மாதிரி வரும். காற்று மாதிரி வந்து சுழி வரும் பாருங்க. வந்துச்சுன்னா அந்த சுழி, அந்த காற்று வந்து அப்படி கிட்டத்தட்ட ஒரு பனை மரத்தடி உயரத்துக்கு இது வரும். அந்த காற்று வந்துட்டு திரும்பி அப்படி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி அடங்கி உள்ளே போகும். இதே மாதிரி இந்த வேலைகள் நாங்கள் ஆரம்பித்து நடத்துக்கிற போது எல்லாமே தினசரி பார்த்தோம்.
தினசரி பார்த்தோம் அப்படின்னா அப்போ என்னடா இப்படி வருது அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அம்மாட்ட இதை கேட்போம், அருள்வாக்கில் கேட்போம்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்லிடுச்சு, ஆதி காலத்தில் நான் வரும்போது சப்தகன்னிகள் ரிஷிகள் எல்லாம் இருக்கும்போது 21 பேர் இந்த இடத்துல யாகம் பண்ணி பூஜை பண்ணி இதே இடத்துல செஞ்சு உள்ளேயே ஜீவசமாதி அடைஞ்ச இடம். அதனால அவங்களுடைய ரூபங்கள் இருக்கிறங்கிறத விஸ்வரூபத்தை காட்டியிருக்காங்க. நீங்கள் இப்போதைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 21 கலசத்தை மட்டும் வச்சு பூஜை பண்ணி அதை உள்ளே வச்சு ஒரு சின்ன பீடத்தை மட்டும் அமைச்சு விளக்கு மட்டும் ஏற்றிக்கிட்டு வாங்க, அதுக்கு பிறகு நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட அந்த பீடத்தை மட்டும் வச்சு இப்போதைக்கு விளக்கு மட்டும்தான் ஏற்றிக்கிட்டு வர்றோம், வேற ஒன்றும் நாங்கள் அதை ஒன்றும் செய்யலைன்னா.
வருங்காலத்தில் ஜீவசமாதி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு.
கட்டாயமாக அம்மா சொன்னாங்க, ஆணை இட்டாங்கன்னா உடனே அதை நாங்கள் செய்வோம்.